தமிழ் சினிமாவில இது மாதிரி போறது பெரிய வந்து ரெடிமலை பார்த்துருக்கேன் ஆனால் இது வரைக்கும் இது தீர்வு கொடுக்கல அதே மாதிரி தமிழ்நாட்லயும் சரி நிறைய விஷயம் நடக்குது இதுக்குமே தீர்வு கொடுக்கல ஆனா இந்த படத்துல தீர்வு கொடுத்துருக்கேன் கரெக்டாக இருக்குமா இது தீர்வு கொடுத்துருக்கமா மாப்பி இருக்கீங்க ஏன்னா ஒருத்தர் வந்து ரிவீல் பண்ண விரும்பல அவங்களே முன்னாடி வந்து நின்னாதான் அதுக்கு வந்து தீர்வு வரும்னு சொல்லியிருக்கீங்க ஆஹ் இல்ல அது வந்து எனக்கு நான் எப்படி பாக்குறேன்னு சொல்றேன் அது வந்து அப்படிதான்னு சொல்லலை இப்படி பண்ண இப்படி இப்படி இருக்கே இப்படி பண்ண வேண்டியதா இருக்கேன்னு அவன் அந்த கணகவையில் வந்து அங்க ஃபீல் பண்றான் அப்படி ஒரு விஷயமா இதை பார்க்குறோம் இந்த இந்த கதைக்கு ஒவ்வொரு நிஜ நிகழ்வுகள் எப்படி வேணால் நடக்கும் இல்லையா அந்தந்த நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வை பொறுத்து அது சொல்ல முடியும் இந்த கதையில அந்த பொண்ணுக்காகவும் இந்த சுத்தி இருந்த இடங்கள் இப்படி நடந்துருச்சேன்னு கனவுகள் வந்து ஆதங்கப்படுறாங்கிற அந்த கேரக்டராக இதை பார்க்கும்பொழுது அது சரியா இருக்கு அதான் கதைக்கு தீர்வு கதையில தீர்வு இருக்கு சமுதாயத்தில் நடக்கிற இந்த விஷயத்துக்கு தீர்வு இருக்கணும்னா அது நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் கட்டுக்கதைகள் நிறைய பரவ ஆரம்பிக்குது இல்லை இப்போ ஒரு தடவை ஒரு விஷயம் நடக்குதுன்னா விட பொய் வேகமாக பரவுன்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி நிறைய பரவ ஆரம்பிக்குது அது அவங்கள எவ்வளோ பாதிக்குதுன்னு இருக்கு நம்ம அதெல்லாம் தான் நம்ம முக்கியமாக அதை எடுத்துட்டு வந்து சொல்லியிருக்கோம் ஸோ இதுல தீர்வுன்னு பார்த்தா

என்ன காரணம் இன்னைக்கு மாற்றம் ஏற்படணும் அது வந்து எதுக்காக கடைசி அந்த பொண்ணு வரும்போது தலைக்கு விளையாடு அம்பேத்கர் இருக்கும் பாருங்களா அந்த பொண்ணு வரும் போது அம்பேத்கர்

இல்ல அவர் லாவ வாடாடிறாரு இவன் வந்து லால இல்ல அவர் வந்து அவர் சட்டத்துக்கு உட்பட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு இவன் சட்ட அதுக்கு தான் இவனுக்கு தண்டனை அப்படி வந்து இவன் வந்து இது நம்ம நம்ம இன்னொரு நாலஞ்சு நாள் விட்டுட்டு நம்ம